Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சக்திவேல் சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, மீனா சேரன் ரெண்டு பேரும் வந்து தாலி கட்டுற ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஃபங்க்ஷன் முடிஞ்ச அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு பையன்தான் ராசி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சரி ஆணுன்னு பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சேரங்கிட்ட கலாய்க்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களோட பாட்டி என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சக்தி கிட்ட அவங்க வந்து போட்டிக்கு எதுவுமே நீ பேசலையா சக்தி அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு குழந்தைங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இவங்க சக்தி ரொம்ப வெக்கப்பட்டு சைலண்டாகவே இருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வேலோட அவங்க அம்மாவுக்கு இது பிடிக்கவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் டெரராக தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேனு அவங்கள பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரே பிரசவத்தில் மூணு குழந்தைங்க பிறந்துச்சான் அப்படிங்கிற மாதிரி ஒன்று நடந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி சக்திக்கு ஒரே பிரசவத்தில் மூணு பாப்பா பிறக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னே என்னக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சக்தி ரொம்ப வைக்கப்பட்டு நார்மலாக இருக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இவங்களோட வேலோட அவங்க அம்மா தவிர மீதி எல்லாருமே வந்து இவங்களை சொல்கிறப்ப ஹாப்பியாக தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, உள்ளே சாமி போட்ட போய் போயிட்டு சாமி கும்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சேரனையும் மீனாவையும் சொன்னோன்னே அவங்க ரெண்டு பேர் போய் அங்கே சாமி கும்பிட்டுக்கு போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம டெஸ்ட்டாக போயிட்டு இருக்கு, மறக்காம பாருங்கள். Thank you.